அனைவருக்கும் வணக்கம். கணக்கம்பட்டி ஐயா சித்தர் பழனிசாமி ஐயா அவர்கள் வாழ்ந்த வீடு இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த விரியன் மரம் இருக்குதுங்க பாருங்களா. அந்த விரியன் மரத்தில் ஒரு பேப்பர் சுற்றி கட்டுறது, தொட்டில் கட்டுறதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் யாரும் கேட்குறதில்ல. அங்கே எழுதியே போட்டிருக்காங்க. ஆனால் யாரும் கேட்குறதா இல்லை, இஷ்டத்துக்கு கட்டுறாங்க. அவருக்கு அந்த இலை தலை பிடுங்கிறது, இந்த மரத்தை டேமேஜ் பண்ணுறதெல்லாம் அவருக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு அது எழுதியே இருக்குது. இதுதான் அவர் முடிக்காணிக்கை செலுத்துகிற இடங்க. அவர் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அவர் உட்கார்ந்து உபதேசம் பண்ண இடம். அவர் முன்னாடி காட்டுறேங்க. இதான் முன்னாடி அந்த மரத்தடியில் தான் உட்காந்து ஞான உபதேசம் செய்த இடம். இந்த சன்னதிக்கு வர்றதுக்கு மனசார வேண்டிட்டு வாங்க, அவர்கிட்ட மன்றாடி கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். எல்லாம் சொல்லிட்டாங்க போனால் ரெடி ஆயிருமான்னு நினச்சி வந்தால் அப்படியெல்லாம் ஆகாது. மனசார அவரை நம்பி வாங்க. இங்கே வேறு எத்தனையோ பேர் அரிசி மூட்டையெல்லாம் கொண்டு போகிறாங்க. இங்கே அன்னதானம் காலையிலேருந்து பொழுதுக்கும் நடந்துகிட்டே இருக்குது. அதையும் கடைசியாக காட்டுறேங்க. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறோம், வாங்க. கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. ஆனால் அங்கே உள்ளே வரப்போ வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க, இருந்தாலும் எடுத்துட்டோம். இதுதான் ஐயா ஜீவ சமாதியான இடம். நேரில் வராதிங்க, அப்படி கும்பிட்டுக்கோங்க. இதெல்லாம் ஐயா சன்னதி கும்பிட்டு அப்படியே நம்ம வெளியே வந்தோம்னா அன்னதான கூடம் வந்துடும். இந்த அன்னதான கூடங்க. நாங்கள் போகிற அன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் போகிறப்ப நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஆனால் இங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்குங்க. ஒரு சின்ன மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இங்கே யார் வந்தாலும் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வேணால் வாங்கி சாப்பிட்டா மனங்கோணாமல் போடுறாங்க. இங்கே பாருங்க, அரிசி மூட்டை எத்தனை டேபிள் வச்சுக்கிறாங்க. இந்த ரைட் சைடில் பாருங்க, அத்தனை அரிசி மூட்டை அடுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் அன்னதானத்துக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ மூட்டை அரிசி வாரி வாரி போட்டுகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் சரி, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சாப்பிட்டாலும் சரி மனம் கோடாமல் போடுறாங்க. நீங்கள் ஐயாவோட மன்றாடி கேளுங்க, உங்கள் குறைகள் அனைத்தும் கண்டிப்பாக தீரும்.